இருக்கிற பிரச்சனை பார்த்தா இப்போ ஒரு புது பிரச்சனை, பாமக கட்சிக்குள்ள கோஷ்டி பூசலா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையா? தொண்டர்கள் யார் பக்கம்? உண்மையிலே கட்சி ரெண்டா உடைய போதா, இல்ல கட்சி இதே போலதான் இருக்க போதா, இல்ல Anbumani தலைமையில இயங்க போதா, இல்ல ராமதாஸ் தலைமையில இயங்க போதா என்று பல்வேறு கேள்விகள். பொதுவாவே இந்த பாமக கட்சிக்கு ஒரு சாதாரண வரலாறுலாம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும், ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும், மக்களின் வறுமையை ஒழிக்க வேண்டும், மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும், திமுக அதிமுக மிகப்பெரிய மாற்றமா வர வேண்டும் என்ற தூய எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட கட்சிலாம் இல்ல பாமக. பாமக எப்படி ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நாங்க தான் மாற்று அப்படின்னு சொல்லி துவங்கப்பட்ட கட்சி. ஆனா எந்த கட்சிக்கு மாற்றம்னு சொல்லி வந்தாங்களோ அவர்களை குறை சொல்லிவிட்டு பிறகு தன்னுடைய சுய லாபத்திற்காக இவங்களுடைய பதவி ஆசைக்காக அதே கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க. இவங்க எப்படி ஒண்ணு பேசுவாங்க தெரியுமா? திமுகவை ஒரு சீசன்ல குறை சொல்லுவாங்க, அதிமுகவை ஆதரிப்பாங்க, அதுக்கப்புறம் அதிமுகவை குறை சொல்லுவாங்க, அப்புறம் திமுகவை ஆதரிப்பாங்க. இப்படிப்பட்ட கட்சியை பத்தி தான் இப்ப மிகப்பெரிய விவாதம் நடக்குது. ஏன்னா யாருக்குமே வேலை வெட்டி இல்லை இல்லையா, இவங்களோட விவாதத்தை தான் பார்க்கணும். அதனாலதான் அந்த விவாதத்தை நம்ம கடந்து வந்துட்டோம். ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகன் Anbumani Ramadoss அவர்களும் மேடையில பங்கேற்கிறாங்க, அவங்களுடைய செயற்குழு பொதுக்குழு மேடையில. அங்க விவாதம் என்ன நடக்குதுன்னா, அவங்களோட அவங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தரை கொண்டு வரணும், அதாவது திரு ராமதாஸ் அவர்களுடைய பேரனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறாரு, மேடையிலே அறிவிச்சிடறாரு, அவர் தான் இளைஞரணி செயலாளர் அப்படின்னு. இதை எதிர்க்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா திரு Anbumani Ramadoss. இவர் ஏதோ பக்கத்து வீட்டுல இருக்க மாதிரியும், ராமதாஸ் எதிர் வீட்டுல இருக்க மாதிரியும், இவங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு இவருக்கு தெரியாத மாதிரியும், ஏன் இதை மேடையில வந்து இதை நீங்க பேசுறீங்க, டிஸ்கஸ் பண்றீங்க, Anbumani Ramadoss அதை கடுமையா எதிர்க்கிறாரு, இதை நீங்க வீட்லயே டிஸ்கஸ் பண்ணிருக்க மாட்டீங்களா? இதை வீட்லயே உங்களுக்கு தெரியாம இது நடந்திருக்க போது இவர் வருவாராம், இவர் சொல்லுவாராம், அறிவிப்பாராம், இவர் உடனே அதை எதிர்ப்பாராம். பாம நீங்களே வச்சு நீங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு இந்த வித்தை. இதை உங்க தொண்டர்கள் வேணா நம்பலாம். அவங்க குடும்பத்துல ஏற்கனவே ராமதாஸ் இருக்காரு, அதுக்கப்புறம் Anbumani Ramadoss இருக்காரு, அதை தாண்டி அவங்களுடைய மனைவியும் வந்துட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பேரனை திரும்ப கொண்டு வரணும். அப்ப என்ன ஆயிரும்னா, இது குடும்ப கட்சி அப்படின்ற ஒரு விமர்சனம் வரும். அந்த விமர்சனத்தை மறைப்பதற்கு ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பொலிட்டிக்கல் ஷோ பண்றீங்க நீங்க. எப்படின்னா, நீங்க அறிவிச்சிருங்க, உடனே நான் அதை ஏத்துக்காத மாதிரி நான் மறுப்பு தெரிவிச்சுட்டு நான் போறேன். போன உடனே என்ன பண்றது, நான் வந்து தனியா இந்த எனக்கு ஒரு அலுவலகம் இருக்கு, அந்த அலுவலகத்துல நீங்க என்னை சந்திக்கலாம், நான் வந்து கட்சியின் அலுவலகத்தை அங்க கொண்டு போறேன், எங்க பனையூர்ல. அப்ப என்ன கொண்டு போறான்னா, கட்சி ரெண்டா உடையுது, ஐயா தனியா போறாரு, சின்ன ஐயா தனியா போறாரு, பெரிய ஐயா தனியா போறாரு. உங்க ரெண்டு ஐயா தனியா போனாலும் எந்த ஒரு மாற்றமும் இங்க நடக்க போறது இல்ல. இதுதான் உண்மை. கட்சி ரெண்டா உடஞ்சிருமோன்ற பயத்தை தொண்டர்கள் மத்தியில நீங்க கொண்டு போவீங்க. அப்ப என்ன ஆயிரும், ஐயா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடலாம், ஒண்ணு அப்பா விட்டு கொடுத்து போட்டு இல்ல மகன் விட்டு கொடுத்து போகட்டும், அப்போ இது சரியாயிரும்னு உங்க தொண்டர்களை அவங்க வாயாலேயே ஐயா பேரனே நம்ம ஏத்துக்குவோம், அவர் வரட்டும், விட்டு கொடுத்து போயிருவோம்னு Anbumani Ramadoss போய் ஒரு சில பேர் கோரிக்கை வைப்பாங்க. உடனே அவர் என்ன பண்ணுவாரு, எனக்கு ஐயாவை மீறி எதுவுமே கிடையாது, தலைவர் தான் எல்லாமே, அதனால அவர் வழியில போவோம், கட்சி உடையக்கூடாது இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஷோ பண்ணுவீங்க. முட்டாள்தனமா எல்லாரும் நம்பிடுவாங்க நீங்க நினைக்கிறீங்க இல்லையா?
நீங்க சொன்ன ஸ்டாண்ட்ல என்னைக்காவது உறுதியா நின்றுருக்கீங்களா? கட்சி துவங்கப்பட்டது எதுக்கு? திமுக அதிமுக மாற்று. ஆனா இப்ப கூட்டணி வைக்கிறது யார் கூட? அவங்க ரெண்டு பேர் கூட தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மிகப்பெரிய டிராமா பண்ணீங்க. எப்படி இந்த ஆனுவல் டேல எல்லாம் ஸ்கூல்ல வந்து ஷோ நடத்துவாங்க, அந்த மாதிரி நீட்டா ஒரு ஃபார்மல் சப்போர்ட் இன் பண்ணிட்டு கையை நீட்டு Anbumani ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்துனீங்க. அப்ப என்ன சொன்னீங்க? இந்த இரண்டு பெரும் கட்சிகளுக்கு நான் தான் மாற்று, நான் தான் முதலமைச்சராவே. நீங்க முதலமைச்சராவே வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அந்த ஸ்டேஜ்ல. எல் நாங்க எல்லாருமே பிரமிச்சு பார்த்தோம், ச்சே இப்படி ஒரு மனிதன் ஒரு மாற்றத்தை நோக்கி வர்றாரே, இவரை மக்கள் ஆதரிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கடைசியில பார்த்தா மக்கள் உங்களை ஆதரிக்கல. ஏன்டான்னு நாங்களாம் ரொம்ப வருத்தப்பட்டோம், என்னடா Anbumani இவ்வளவு தூரம் தனிச்சு நிக்கிறாரு, ஏன் அவர் ஆதரிக்கலன்னு. ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சது, எல்லாருமே உங்களை பத்தி நல்லா தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க எந்த நேரத்துல எப்படி அந்தர் பல்ட்டி அடிப்பீங்கன்னு யாருக்கும் தெரியாது. நீங்க தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு மேடையில சொல்றீங்க, எங்கள் சமூகம் சார்ந்தவர்களே எங்களுக்கு வாக்கு செலுத்தி இருந்தால் நான் வெற்றி பெற்றிருப்பேன், நான் முதலமைச்சரா உட்கார்ந்திருப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப காரணம் என்ன? ஏன் உங்களை நம்ப மாட்டாங்க? ஏன்னா உங்கள்ட்ட அத்தன்டிகேஷன் கிடையாது. நீங்க ஒரு ஸ்டாண்டர்டா நிலை நிலை எடுக்க மாட்டேங்கிறீங்க. எந்த நேரத்துல யாரை சப்போர்ட் பண்றீங்கன்ற ஒரு நேர்மை உங்கள்ட்ட இல்ல. அப்போ நீங்க தான் யோசிக்கணும், எந்த சமூகத்திற்காக நீங்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக நாங்க இருப்போம், அந்த சமூகத்தை முன்னேற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்தீங்களோ, அந்த சமூக மக்களை உங்களை நம்பவில்லை என்றால் சிந்திக்க வேண்டியது அவங்களா இல்ல நீங்களா? சரி, அதோட நின்றுச்சு உங்களுடைய டிராமா எல்லாமே. ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் இது போன்று கடுமையாக விமர்சித்தது யாருமே இல்லை. யாரு? Anbumani Ramadoss சொல்றாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி பியூனா இருக்கிறதுக்கு கூட தகுதி கிடையாது, ஓபிஎஸ் டயரை பார்த்து விழுந்து கும்பிடுறவரு, இதுல ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் துணை முதலமைச்சர், இது எதுக்கு நமக்கு அப்படின்னு கேட்டீங்க. கேட்டுட்டு திரும்ப சில மாதங்கள்லயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க கூட கூட்டணி. அப்ப என்னன்னா, கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்டண்ட் அடிப்பீங்க, கட்சி ஆரம்பிச்சு நடுவுல வந்து உங்களோட பதவி ஆசைக்காக வேற ஒரு நிலை எடுப்பீங்க. உங்க கட்சியை பத்தி எதுக்கு இவ்வளவு பெரிய விவாதம் நடக்குது? முதல்ல ஒரு வாதத்துக்கு நீங்க சொல்றது உண்மையா இருந்தாலும் கூட நீங்களும் உங்க தந்தையாரும் ஒரு ஒருமித்த கருத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கே தமிழகத்துல பயங்கரமான மழை பெஞ்சிருமா? வறுமையெல்லாம் ஒளிஞ்சிருமா? மிகப்பெரிய எழுச்சி உண்டாயிருமா? ஒன்னும் கிடையாது. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கூட கூட்டணி வைக்கலாம், அதுக்கு என்ன வேலை பண்ணலாம், இதைத்தானே பண்ண போறீங்க. அதாவது தசாவதாரம்னு ஒரு படம் வந்துச்சு, அதுல கமலஹாசன் கூட பத்து கெட்டப் தான் போட்டாரு. ஆனா நீங்க போடுற கெட்டப் இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு கெட்டப்பு, நானே மாற்று, Anbumani யே மாற்று அப்படின்வீங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி கையை பிடிச்சி இவரதான் முதலமைச்சர்னுவீங்க. எதுக்கு இந்த வேலை? நீங்க பாட்டுக்கு அமைதியா சொல்லிட்டு போயிடலாம் இல்லையா? நாங்க மாசம் மாசம் ஒருத்தர் கூட கூட்டணி வைப்போம், மாசம் மாசம் ஒரு கட்சியை ஆதரிப்போம். நீங்க கூட்டணி வைக்காத கட்சி எது தெரியுமா? Donald Trump. அவர் கட்சிக்கு மட்டும் தான் நீங்க இன்னும் கூட்டணி வைக்கல. இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லுவீங்க, டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் மட்டும்தான் தமிழகத்தில் மாற்றம் பிறக்கும், நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி நீங்க ஸ்டேஜ் ஏறி வருவீங்க. உங்க கட்சியை பத்தின விவாதங்கள் எல்லாமே ஒரு நேர்மையான விவாதமே கிடையாது. இந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்ட், இந்த பொலிட்டிக்கல் ஷோ, இந்த ஏமாற்று வேலை, இந்த அரசியல் நாடகத்தை எல்லாம் நிறுத்திட்டு முடிஞ்சா, உங்களால முடியாது, முடிஞ்சா மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யுங்க. நன்றி.